அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பவளப்பாறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பவளப்பாறை என்பது உண்மையில் பாறை அல்ல. பார்ப்பதற்கு தாவரங்கள் போன்று தோன்றினாலும் தாவரமும் அல்ல. இது ஒரு விலங்கினத்தை சார்ந்தது. ஆனால் இதனால் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர முடியாது. இந்த பவளப்பாறைகள் எப்படி உருவாகின்றன என்று பார்ப்போமேயானால், தேனீக்கள் தேன் கூட்டை எப்படி கட்டுகிறதோ அதே போலத்தான் ஒரு சிறு புழு இனம் இந்த பவளப்பாறைகளை உருவாக்குகின்றனவாம். மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பாகவும் அதிகமாகவும் உயிர் வாழ பேருதவியாக இருப்பது பவள உயிரிகள் எனப்படும் இந்த பவளப்பாறைகள் தான். இவை முழுமையான சுண்ணாம்பு கற்களால் ஆன ஒரு உயிரினமாக இருந்தாலும் மற்ற நுண்ணுயிரிகளைத்தான் உணவாக உட்கொண்டு வளர்ந்து வருகின்றனவாம். இந்த பாறைகளில் உள்ள பாலிப்ஸ் என்ற உயிரினம் உயிரிழந்து விட்டால் பவளப்பாறைகளும் உயிரிழந்து விடுமாம். இந்த உயிரினம்தான் கடலில் உள்ள சுண்ணாம்பை எடுத்துக்கொண்டு பவளப்பாறைகளுக்கு கடின தன்மையையும் பல வகையிலான தோற்றத்தையும் கொடுக்கின்றனவாம். இவற்றின் இளம் பருவம் பிளானுலா எனப்படுகிறது. கட்டியான பாறை போன்ற இடங்களில் ஒட்டி வாழ்ந்து பின்னர் வளர்ச்சியடைந்து பாலிப் என்ற பருவத்தை அடைந்து பாலிப் கால்சியம் கார்பனேட் என்ற ரசாயன பொருளால் ஆன ஒரு குடுவை போன்ற கூட்டிற்குள் இருக்கும். பாலிப் உயிரினம் வாய் வழியாக உணவை உட்கொண்டு வாய் வழியாகவே அதன் கழிவையும் வெளிப்படுத்துகின்றன. இவை உண்பதற்காக மட்டும் தலையை வெளியில் நீட்டி தாவர மற்றும் சிறிய விலங்கின மிதவை நுண்ணுயிரிகளை தின்று வாழ்கின்றன. இவற்றின் இரு பாலின உறுப்புகளும் ஒரே உயிரியில் இருப்பதால் இனப்பெருக்கத்திற்கும் உதவியாகவே இருக்கின்றது. பாலிப்ஸ் என்ற உயிரி இறந்துவிட்டால் பவளப்பாறைகளும் உயிரிழந்து விடுமாம்.